எங்கே போகிறீங்க? ம் அப்படியே இந்த சைடு இந்த சைடு போங்க.
அங்க வாசல்ல போய் காலை கழுவி.
தண்ணி டெய்லி இல்லை வராது. அன்னைக்கு மோட்ரு உடச்சி அதனால் வந்துச்சு. மழை பெஞ்சு செகதியாக கிடக்கு, பார்த்து போப்பா. செகதிக்குள்ளே ஏறிட்டாங்க பாரு. கீழே பார்த்து போமா. அன்னைக்கு இங்கே தான் பூனை பழம் பறிச்சோமா. இந்தா பூ பூ இருக்கு பாரு இப்போ. இந்த அப்படியே இருங்க, நான் பறித்து தர்றேன். நான் பறித்து தரேன், வெயிட் பண்ணுங்க, முள்ளுக்குள்ளே வர வேண்டாம். மா முள்ளாக இருக்குப்பா. இதில் நிறைய காய் இருக்கா?
நம்ம அந்த சைடு கூட போகலாம். இந்த சாதம் நானே போட்டுருவேன்.
இந்த அப்படி
மணி போதுமா?
ம் இருப்பா வரேன். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் அங்கே பறிச்சுட்டு வந்த இழந்த பழம். பசங்க ஒரே வம்பு, கழுவி தான் தரணும்னு சொல்லிட்டு ஸோ கழுவி கொடுத்தாச்சு. ம் சாப்பிடுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், பாருங்க,
ரொம்ப பிடிச்சிருக்கா?
பிடிச்சிருக்கு பிடிச்சிருக்கு. டெய்லியும் படிச்சுட்டு வரணும்னு எங்க எங்களுக்கு ஆசை. எக்கோ பக்கத்துல கிளிசிருக்கு பச்சாமல
எப்பண்டு?
எப்ப இப்ப எப்படி எப்படி இந்த இப்படி இப்படி ஆ நீ சொல்லு அந்த பாப்பா பெரிய
இப்படித்தான்க்கா. அந்த பக்கம் மோசா சொல்லு. நான் மோசா கூட நான் கேட்குறேன். எக்கா கிளி செத்து போச்சாமண்டு.
எக்கக்கோ கிளி செத்து போயிடுச்சான்.
எப்பக்கா? இப்பண்டு.
எப்ப இப்ப இப்ப எப்படி இந்த இப்படி
இப்பத்தேன். ஆ கால் நீட்டிக்க.
கால் நீட்டு இப்படி எப்பன்றா இப்படி உனக்கு தெரியல எப்பன்னு கேட்கணும் அவகிட்ட.
இவங்க எக்கா மோசா மோசதா அந்த சித்தி சொல்றத பாரு. எக்கா கிளி செத்து போச்சாமலன்னு சொல்லு அண்ணன்ட்ட. எப்பண்டு?
எப்ப இப்ப
இப்பண்டு. எப்படி
இப்படி எப்படி
சொல்லுப்பா.
சொல்லு, ஃபர்ஸ்ட் சொல்லு. இப்படின்னு சொல்லு. இப்படி இப்படி கால் அங்கிட்டு விடு. எக்கோ பக்கத்துல பெருசு செத்து போச்சோம்ல.
எப்ப?
எப்ப இப்ப எப்படி எப்படி இப்படி
இப்படி தாங்கா. நீ கேளு மோசிதாட்ட கேளு.
அப்புறம் என் மேல சாஞ்சுக்கணும்.
ஆ மோக்ஸ் தட்ட கேளு, மோக்ஸ் தட்ட கேளு,
இந்த காலை வச்சது என் மேல சாஞ்சுக்கிட்டு நான் என் மேல சாய்கிறேன், நீ
மோசாட்ட கேளு. ஏன் இரு.
மோக்ஸ் தட்டு நீ கேளுப்பா.
அப்படியே அந்த மாதிரி சாய்கிறேன். எக்கக்கா கிளி செத்து வச்சுக்கோ.
எப்பக்கா?
இப்ப
இப்பன்னு சொல்லு மோஸ்ட் சிஸ்டி நீ தான் சொல்லணும். இப்பண்டு
இப்ப இப்ப
கிளி செத்து போச்சாம.
எப்பான்னு கேளுடா மோனி.
என்னண்ணே பக்கத்துல கிளி செத்து போச்சாம்ல. எப்பன்றா இப்ப பக்கத்துல கிளி செத்து போச்சாம்ல. எப்படி? இப்ப எப்ப இப்ப எப்படி எப்படி?
நீ இப்படித்தான்க்கா.
நான் இப்படிதான். அப்படியே இருக்கணும் மணி.
நீ கேளு, நீ கேளு.
அப்படியே தான் இருக்கணும் மோனி.
நானா எக்காக்கா கிளி செத்து போச்சுக்கா.
மோசாட்ட கேளு.
எப்பான்னு கேளு மோக்ஸி.
எப்பக்கா? எப்பண்டு மோசே?
பாப்பா எப்பன்னு கேளு, எப்பன்னு கேளு. இப்ப எல்லா பேரும்
இப்பண்டு. இப்ப
எப்படி
படுத்தாங்க.
எப்படிண்டு? எப்படிண்டு?
எப்படின்னு சொல்லு பாப்பா.
எப்படி? எப்படி?
பாருப்பா.
ஆ மோக்ஸா,
மோசா கிளி செத்து போச்சா அண்ணன் சொல்லு.
அப்படியே படுக்க படுக்க எல்லா பேரும்
மோக்ஸி படுத்துக்க, மோக்ஸி படுத்துக்க, அக்கா காலில் படுத்துக்க, அக்கா அக்கா காலில்
மோச படுத்துக்க, அக்கா காலில் படுத்துக்க.
அக்கா கால படுத்துக்கோ.
படுத்துக்க. ஆ மோனிஸ் நீ பாப்பா காலில் படுத்துக்கோ. ஆ சொல்லுங்க, கை தட்டுங்க. எக்கக்கா கிளி அக்கா, எக்கக்கா கிளி அக்கா. இந்த கேம் நல்லா இருக்கா? இன்னும் சொல்ல தெரியல உங்களுக்கு. ஆ
சொல் எங்க பெரிய விட சொல்லுவாங்க. எதெல்லாம் பெரிய ரவுண்டா இருக்குக்கா.
இல்லை, எனக்கே ரொம்ப நாள் மறந்து போச்சு. இப்போ இப்போ பாப்பா விளையாட வந்து எனக்கே ஞாபகம் வந்திருக்கு.
திருப்பாடி விளையாடலாம்.
எக்கக்கோ கிளி செத்து போச்சா.